கர்த்தரும் உன்னதவுமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் இன்னும் அதிசயங்களை நடப்பித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் தானியேல் 3வது அதிகாரம் அதன் 25வது வசனம். அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை என்று இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். இந்த சம்பவங்கள் நமக்கு நன்றாக பரிச்சயமான தெரிந்த பகுதியாய் இருக்கிறது. தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாய் தேவனை சேவிக்கிற வாலிபர்கள் ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். அதன் நடுவிலே தனக்கு பெருமையும் புகழ்ச்சியும் பெயரும் உண்டாக 60 முழ உயரமும் 6 முழ அகலத்திலேயும் பொன்னினால் செய்யப்பட்ட ஒரு சிலையை நேபுகாத்நேச்சர் உருவாக்கி தூரா என்கிற சமபூமியிலே வைத்து அந்த இடத்திலே எல்லோரும் பணிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தையும் கட்டளையையும் அங்கே பிரமாணங்களையும் வகுத்து அதை நிர்பந்திப்பதை நாம் காண முடிகிறது. இந்த நேரத்திலே கரைபடாத தேவனுடைய பிரசன்னத்தின் மகிமையினாலே ஆண்டவருடைய ஜனமாக சில வாலிபர்கள் தைரியமாக அந்த கரைபடாத, ஒருவேளை ஒளித்தோ மறைந்தோ அல்லது செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டுவிடலாம் என்றோ அவர்கள் நினைக்காதபடி கற்றுக்கொண்ட அறிந்த வேத வசன தெளிவின்படி கர்த்தர் ஆமென் ஆவியாக உண்மையாக இருக்கிறார் என்கிற அந்த அறிவோடு கர்த்தரை சேவிக்க தைரியமாய் ஆண்டவருக்காக நிற்பதை நாம் காண முடிகிறது. அவர்கள் தேவனுக்காக நின்றதினாலே உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லை. உறவுகள், சொந்தங்கள், அதிகாரங்கள் அவர்களுக்கு அனுகூலமாய் இருக்கவில்லை. ஆனால் கர்த்தருக்காக நின்ற அந்த தேவ மனிதர்களோடு கர்த்தர் அனுசரணையாய் இருந்தார். கர்த்தர் ஆதரவாய் இருந்தார். கர்த்தர் அமை கூடவே இருந்தார். அவர்கள் இறங்கின, அவர்கள் சென்ற அந்த கடினமான பள்ளத்தாக்கு பாதைகள், அந்த அக்கினி சூளையின் நடுவுகளிலும் கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தார். கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கத்தக்கதான செய்கைகளை அவர்கள் காத்து கொண்டபடியினாலே அவர்களுக்கு பாதைகள் கடினமாயிருந்தாலும் சேதம் ஒன்றுமில்லாதபடி அவர்களை கர்த்தர் பராமரித்து நடத்த ஆரம்பித்தார். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு இந்த உலகத்திலே தேவனை பின்பற்றுகிற பாதைகள் ஒருவேளை இடுக்கமாகவும் கடினமாகவும் தோன்றிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவைகளிலே கர்த்தர் நம்மோடு கூட இருக்கத்தக்கதான செய்கைகளை நாம் ஒவ்வொரு நாளும் நடப்பிப்போம் என்றால் எதுவும் நம்மை சேதப்படுத்தி விடாதபடி, எதுவும் நம்மை அடிமைப்படுத்தி விடாதபடி, எதுவும் நம்மை எந்த விதத்திலும் பாதிக்க பாதிப்புக்குள் ஆக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை பத்திரமாய் மறைத்து பொதிந்து பாதுகாத்து நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு இவர்கள் தங்கள் அந்த விக்கிரகங்களை வணங்கவில்லை என்பதை விட கர்த்தர் தங்களை விட்டு விலகக்கூடாது என்கிற விஷயத்திலே கவனமாயிருந்தார்கள். நாமும் பாதைகள் கடினம் என்று நம்முடைய மனம் போன விருப்பத்திலே விருப்பம் போல அவை நடந்து கொள்ளுவதும், மனதுக்கு தோன்றினவைகளை சேவித்து கர்த்தரை புறம்பே தள்ளுகிற அந்த நிலைகள் ஒருபோதும் வராதபடி கடினமான பாதைகளிலும் கர்த்தரை இந்த வாலிபர்கள் விடாதபடி பற்றி கொண்டது போல நாமும் பற்றி கொள்வோம் என்றால் நமக்கு ஒரு சேதமும் வராதபடி, எந்த இடத்திலும் கர்த்தர் நம்மை விட்டு கொடுக்காதபடி, எந்த இடத்திலும் நம்மை சிக்க வைக்காதபடி பத்திரமாய் பாதுகாத்து மேன்மைப்படுத்தி மகிமைப்படுத்துவார். இந்த அனுபவத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் உறுதியாக்கி கொண்டு இந்த பிரயாணத்தை தொடருவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்வில் எதிராய் வருகிற எந்த காரியங்களிலும் சேதப்படாதபடி பத்திரமாய் கரை சேர்ப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தரே, இந்த எபிரேய வாலிபர்களுடைய பாதைகள் கடினமான ஒரு பாதைகள் தான் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அதிகாரங்களும் ஆண்டவரே, அரசியல்வாதிகளும் சூழ்ந்திருக்கிறவர்களும் உறவுகளும் சொந்தங்களும் ஆண்டவரே இந்த பாதைகளை அவர்களுக்காக நெருக்கடியாக்கி கொடுக்கும் பொழுது கர்த்தரே அவர்கள் மிகுந்த மன தெளிவோடு கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறதற்கு ஏதுவான விதத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தரை விட்டு விலகாமலும் கர்த்தரை மறுதலிக்காமலும் கர்த்தரை எந்த காரியத்திலும் நெருக்கத்தை கண்டு தேவையை கண்டு அவை சூழ்நிலை கண்டு புறம்பே தள்ளாமலும் கர்த்தருடைய கற்பனைகளின்படியும் கர்த்தருடைய சித்தத்தின்படியும் கர்த்தரோடு கூட வாழ்கிற வாழ்க்கையை உறுதிப்படுத்தி கொண்டபடினாலே அந்த நெருக்கத்தை நடுவிலும் அந்த அக்கினி சூளை நடுவிலும் ஒரு சேதமும் வராதபடிக்கு அவர்களை காத்தீர். உலகம் உறவுகள் எல்லாம் அவர்கள் எப்பொழுது அழிந்து போகப் போகிறார்கள் என்று காத்து கொண்டிருந்த நேரத்தில் கர்த்தர் அவர்களை பராமரித்தீர். இதை போன்று கர்த்தரை பின்பற்றுகிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய எங்களையும் நீர் பராமரிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை அறிந்து கொண்டோம். நாங்களும் ஆண்டவர் எங்களுக்கு ஒரு சேதம் இல்லாதபடி தப்பி கரை சேர கர்த்தருடைய வழிகளிலே உத்தமமாய் நடக்க கிருபை தாரும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.